அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது ரீலில் கொடூர வில்லன், ரியலில் பக்கா ஹீரோ நம்பியாரின் நினைவு தினம் இன்று. இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான நம்பியார் நீ என்று வில்லத்தனத்திற்கு உவமை சொல்லும் அளவிற்கு புகழ்பெற்ற வில்லன் நம்பியார். காமெடி என்றால் கவுண்டமணி செந்தில் என்று நாம் ஒரு கூட்டணியை சொல்லிவிடுவோம். அதுபோலவே கூட்டணிதான் எம்ஜிஆர் நம்பியார். ஹீரோ வில்லன் கூட்டணி. எம்ஜிஆர் ஹீரோவாக வெற்றி பெற்றார் என்றால் அவரை தூக்கிவிட்டு ஒரு வில்லனாகவே நம்பியார் இருந்தார். எப்போதுமே வில்லன் வேடம்தான் கொடுக்கிறார்கள் என்று நொந்து கொண்ட தன் மனைவியிடம் வில்லன் இல்லாத கதையில் ஹீரோவுக்கு மதிப்பில்லை என்று அசத்தலாக சொல்லிய ரீல் வில்லன் ரியல் ஹீரோ நம்பியாரின் நினைவு தினம் இன்று. நடிப்பு திறமை, இசை ஞானம், ஆன்மீகம் என அனைத்திலும் ஹீரோ தான் இந்த நம்பியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேரளாவில் பிறந்தார் நம்பியார். பிறந்தது அங்கு என்றாலும் ஊட்டியில்தான் வளர்ந்தது. தன்னுடைய பதிமூன்று வயதில் நாடக குழுவால் ஈர்க்கப்பட்டார். பின்னர் நாடக குழுவில் சேர்ந்தார். ஆனால் நடிகராக இல்லை, சமையல் உதவியாளராக. நாடக குழுவோடு பல்வேறு இடங்களுக்கு பயணப்பட்டார். மெல்ல மெல்ல நாடக குழுவில் நடிக்க தொடங்கினார். அது ஒரு நடிப்பு சாம்ராஜ்யமே உருவாக தொடங்கிய காலம். பதினைந்து வயது முதல் பெண் வேடம், நகைச்சுவை வேடம் என நாடகங்களில் தன்னுடைய திறமையை காட்டிய நம்பியார் இருபத்தி மூன்று வயதில் வில்லனாக நாடகத்தில் நடித்தார். அதுவே பின் நாட்களில் அவரது ஆஸ்தான வேடமாக அமைந்தது. வித்யாபதி, ராஜகுமாரி என தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை தொடர்ந்தாலும் வேலைக்காரி, திகம்பர சாமியார் படங்களுக்கு பிறகே நம்பியார் அடுத்த கட்ட பயணத்திற்கு தயாரானார். குறிப்பாக சர்வாதிகாரி படத்தில் சர்வாதிகாரியாகவே வாழ்ந்தார் நம்பியார். அதன் பின்னர் அவர் கொடூர வில்லனாக மக்கள் மனதில் பதிந்தார். முன்னதே சொன்னது போல எம்ஜிஆர் ஹீரோவாக மக்கள் மனதில் பதிய முக்கிய காரணம் நம்பியாரின் வில்லத்தனம்தான். ரீலில் எதிரிகள் என்றாலும் நிஜத்தில் நல்ல நண்பர்களாக எம்ஜிஆரும் நம்பியாரும் இருந்தனர். நம்பியார் திருமணத்தில் மாப்பிள்ளை தோழனாக இருந்தார் எம்ஜிஆர். அவர் முதலமைச்சராக ஆன பிறகும் அந்த நட்பு தொடர்ந்தது. எனக்கும் சேர்த்தே நம்பியார் வாய்ப்பு தேடினார் என்று பெருமையாக சொல்லிய எம்ஜிஆர் நம்பியாரை சில பதவிகளில் அமர்த்தவும் ஆசைப்பட்டார். ஆனால் அதனை அன்பாக மறுத்துவிட்டார் நம்பியார்.
கிராமங்களுக்கு சென்றால் பெண்கள் எல்லாம் என்னை வசைப்பாடுகிறார்கள், பயந்து ஓடுகிறார்கள், அதுதான் என் நடிப்புக்கு விருது என்று சொல்லிய நம்பியாருக்கு எல்லாமே அவரது மனைவி ருக்மணிதான். எந்த முடிவாக இருந்தாலும் மனைவியின் சொல்லை கேட்டே தொடங்கும் சிறந்த கணவனாகவும் மூன்று குழந்தைகளுக்கு நல்ல அப்பாவாகவும் இருந்தார் அவர். நடிப்பில் பிஸியாக இருந்தாலும் கோடை காலத்தில் ஊட்டிக்கு சென்று தங்கிவிடுவதும் குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்குவதையுமே தவறாமல் கடைபிடித்து வந்தவர் நம்பியார். திரையில் வெறுப்புகளை சம்பாதித்தாலும் நிஜத்தில் நம்பியாரை போல இருக்க வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு தனக்கான வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தவர் இவர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.